மா, இந்த ட்ரெஸ் எல்லாம் என்னத்துக்கு போகிறத?
வேலையை பார்த்துட்டு போ. மானத்துக்கு தான் துணியை கட்டுறோம்.
மோ மாந்துக்கெல்லாம் பெருசா நெய்யணுமா?
ஏ அது வானம்டா, மானம் அங்கங்களை மறைப்பதற்கு.
இது அப்போ இதே ஓஹோ, எதுவும் தெரியக்கூடாது.
ஆமா
ஏம்மா எதனா தெரிதா இல்லையா? பத்தியா கொசு வாலி போட்டுன்னு வந்துட்டு.
குட்டி எதுனா தெரியுதாடா?
ஆ எதுவும் தெரியலடா. ஆ ஆ சரி, நான் என்னம்மா பண்ணுறது?
நீ என்ன பண்ற? அவன் கூட போயிட்டு அவன் கூடவே எல்லாம் ஹெல்ப் பண்ணு.
ஆ சரி சரி, ஓகே ஓகே.
ஓகே உஷார்னா? ஏ எதுனா என்ன உடனே வா.
ஆ ஆ ஆ
ஆமா எங்க வாடாங்க.
அக்கா
ஐயோ ஐயோ ரோதனை ஒன்றும் பண்ண முடியல.
நீ பயப்படாதக்கா, நீ சொல்லுங்க.
இல்லை ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன்.
சொல்ல, தாராளமா சொல்லு.
என் தம்பி குடிக்கிறதுக்கு முக்கியமான காரணமே எங்க அப்பா அம்மா தான்.
எப்படி?
ஏன் எங்க அப்பா அம்மாவை சொல்றேன்னா, சின்ன வயசுல ஒரு குழந்தைக்கு என்ன கொடுப்பாங்க?
ஆ
அந்த புட்டிப்பால் இருக்குது இல்ல, அதுல என்ன போடுவாங்க?
ஆமாம், அது என்ன போடுவாங்க நான் கூட
அது மேல
லப்பரு லப்பரு லப்பரு, இதுக்கு தான் நான் நின்றுருந்தேன்,
மறந்துட்டேன். ஆ லாப்பர் லாப்பர் லாப்பர்.
உனக்கு கையை வேணாண்டா எதுவும்.
ஏன்னா விட்டு போறீங்கன்னு.